Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழையானது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று முதல் வடகிழக்கு பருவமழையாக கருத்தில் கொண்டு அடுத்த 3 மாதங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நமது காணொலி மூலம் தெளிவாக தெளிவுபடுத்த உள்ளோம். மற்றும் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதத்தில் இருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை காலகட்டம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் பெய்யும் மழைப்பொழிவு அளவை கூடுதல் குறைவு போன்றவற்றை இன்னொரு வீடியோவாக தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் தற்போது இந்த வீடியோவானது முழுக்க முழுக்க வடகிழக்கு பருவமழை சார்ந்தே இருக்கக்கூடும். வடகிழக்கு பருவமழை எப்போ தொடங்குது, ஜனவரி வரைக்கும் மழை இருக்குமா, எப்படி எந்த மாதிரியான அமைப்பு வரும், பாதிக்கும் மழை இருக்குமா, மற்றும் விவசாயிகள் இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் நெல் பயிர்கள் தண்ணீர் மூழ்குமா, விவசாய நிலத்தில் தண்ணீர் தேங்குமா போன்ற அனைத்து அறிக்கையும் தெளிவாக விளக்க உள்ளோம். அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் நண்பர் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடுமையான மழை பாதிப்பை சந்திக்கக்கூடும். அதாவது எடுத்தோடனே மழை பாதிப்பு இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து முதல் நிகழ்வு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வடகிழக்கு பார்ட் 1ல் சொல்லியிருப்பேன். முதல் நிகழ்வு ஆந்திராவை நோக்கி பயணிக்கக்கூடும். அப்போது தான் சென்னைக்கு ஒரு மிதமான மழை, சற்று கனமழையாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 18ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக மழையானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை ஓரிரு தினங்கள் மாறுபடலாம். அக்டோபர் 18ன்னு உறுதியாக இப்போ சொல்கிறோம். தென்மேற்கு பருவமழை பின்வாங்குது மற்றும் போன்ற சாதக அமைப்புகள் ஏற்படும். அதாவது டக்குன்னு முடிஞ்சிருச்சுன்னா இது வந்துட்டு 5ஆம் தேதி முன்னாடியே தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிருச்சுன்னா வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 20க்குள் தொடங்கிவிடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். பின்வாங்குவதில் தாமதம் ஏற்படும் போது அக்டோபர் 23ஆம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை, அதாவது அக்டோபர் 18லேருந்து 23ஆம் தேதிக்குள் ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இதன் காரணமாக முதல் நிகழ்வு வட ஆந்திராவை நோக்கி இருக்கக்கூடும்.
குறிப்பாக நெல்லூர், விசாகப்பட்டினம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் அதீத கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சென்னைக்கு ஒரு கனமழையானது இருக்கக்கூடும், அந்த அளவுக்கு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்வு சென்னையை நோக்கி பயணிக்கக்கூடும். சென்னை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மற்றும் அடுத்த நிகழ்வு மழையானது கொடுக்கக்கூடும். ஒவ்வொரு மாதங்களிலும் குறைஞ்சபட்சம் 2 அல்லது 3 நிகழ்வுகள் உருவாகக்கூடும். அக்டோபரில் மாதத்தில் 3 நிகழ்வுனா அதுக்கடுத்தது நவம்பர் டிசம்பரில் 3 நிகழ்வு. அப்போ 3 மாதத்துலையும் கணக்கு எடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 நிகழ்வு இந்த வருடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நம்மளுக்கு எந்த நிகழ்வு மழையை கொடுக்குங்கிறது தான் சந்தேகம். அப்படி அமைய இருக்கக்கூடும். அதாவது நீங்கள் பார்த்திங்கன்னா நிகழ்வு வந்துட்டு வடக்கு மேற்கு நோக்கி போகுதுன்னு போன வருஷம் பார்த்தோம். இந்த வருஷம் இப்படி இருக்குன்னா எல்லாமே இருந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் கணிப்பதில் கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். என்ன காரணம்னா மேற்கத்திய இடையூறு, அந்த பனிப்பொழிவு அதிக அளவு காணப்படும் காரணத்தினால் மழையானது அந்த நிகழ்வு போராடி தமிழ்நாட்டுக்கு வந்து மழையை கொடுக்கும். அந்தமாரி அமைப்பாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். அதனால் இயல்பை காட்டிலும் தமிழ்நாட்டுக்கு கூடுதல் மழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு கூடுதல் மழை மற்றும் பாதிக்கும் மழையையும் பார்ப்போம். குறிப்பாக வடகடலோரம் மற்றும் டெல்டா மற்றும் தென் மாவட்ட கடலோரம். குறிப்பாக தென் மாவட்டத்தில் 1.5 ஆண்டுகளாக ஒரு வறட்சி நிலை நிலவி வருகிறது. அவர்களுக்கும் வடகிழக்கு பருவமழை கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரி, கடலூர், அதை மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை போன்ற கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை முதல் அதீத கனமழையாக இருக்கக்கூடும். இதில் இந்த நிகழ்வு வந்து நீடிக்கும் நாட்களை பொறுத்தே பாதிக்கும் மழையை அமையக்கூடும். ஒவ்வொரு நிகழ்வு தொடங்குவதற்கு முன் எந்தெந்த மாவட்டங்கள் பாதிப்பு போன்றவற்றை இன்னும் தெளிவாக சொல்லலாம். ஏன்னா நம்ம இருந்துட்டு தனித்துவமாக கொடுப்போம். எல்லாமே மாவட்ட வாரியாக கொடுப்பாங்க. ஆனால் நான் மாவட்டத்துலேயும் நான் தனித்துவமாக கொடுப்பேன். ஒவ்வொரு தாலுக்கா வாரியாக கொடுக்குறப்ப இன்னும் மக்களுக்கு எளிமையாக சென்று சேரும் நோக்கத்துடன் ஒரு சேவையாக பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த வடகடலோரம், டெல்டா போன்ற கடலோர ஒட்டிய மாவட்டங்களுக்கு அதீத கனமழை இருக்கக்கூடும். இதில் ஒரு நிகழ்வு பொறுத்தே அந்த பாதிக்கும் மழை அப்போ சொல்கிறேன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஓரளவு சொல்லலாம். இந்த மாவட்டங்கள்லாம் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. இதற்கு அடுத்தபடியாக ஒட்டிய மாவட்டம், குறிப்பாக இப்போ ராணிப்பேட்டை வேலூர் அதுக்கெல்லாம் மிக கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை அதுக்கும் மிக கனமழை இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு ஒட்டிய பகுதி இந்த கிருஷ்ணகிரி தருமபுரிக்கெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு மிக கனமழையிலிருந்து அதீத கனமழைக்கு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்ள. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தால் சேலத்துக்கு வந்து கனமழையாக இருக்கக்கூடும், கனமழைக்கு இருக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு அதீத கனமழையாக இருக்கக்கூடும். ஏன் வந்துட்டு பெரம்பலூர் அரியலூருக்கு வந்து கொடுக்குறோன்னா இது ரொம்ப ஒட்டிய பகுதியாக இருக்கக்கூடும். அரியலூர் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கடலோர பகுதி நோக்கி இருக்கக்கூடும். குறிப்பாக அவங்களுக்கு அந்த நிகழ்வு சற்று அதாவது கடலூர் பக்கமோ அல்லது மயிலாடுதுறை வந்தாலே அவங்களுக்கு அதீத கனமழைக்கு ஏற்படுத்தக்கூடும். அதனால தான் நான் வந்துட்டு அரியலூர் பெரம்பலூருக்கு அதீத கனமழை இருக்கும்னு சொல்கிறேன். அந்த காரணத்தினால அரியலூர் பெரம்பலூர் திருச்சிக்கும் அதேமாரி ஒரு அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் நாமக்கல் கரூர் மேற்கு மாவட்டத்துக்கெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து வேறுபாடு இருக்கும். அது ஒவ்வொரு நிகழ்வுக்கு முன்னாடி நம்ம பாதிக்கும் மழை எந்தெந்த மாவட்டங்கள் தெளிவாக சொல்லிடலாம். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கு மிக கனமழை இருக்கக்கூடும். தேனி மாவட்டத்துக்கும் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர் கோயம்புத்தூருக்கு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டம் விருதுநகர், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கெலாம் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. விருதுநகரில் ஒரு சில பகுதி வேணால் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மிக கனமழைக்கு அங்கே வாய்ப்பு இருக்குது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். மற்றும் மதுரைக்கும் கனமழை முதல் ஒரு சில நாட்கள் மிக கனமழை நிகழ்வை பொறுத்து அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.